இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த பிரமுகர், அரசியல் திறனாய்வாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சுப்பிரமணிய சாமி, சந்திரலேகா, அது மட்டும் இல்லாமல் அன்றைய ஆட்சி, அந்த சமயத்தில் நடந்த ஒரு அமில வீச்சு சம்பவம், சந்திரலேகா அவர்கள் மீது அந்த ஆசிட் வீசின அந்த சம்பவங்கிறது எதனால் நடைபெற்றது, என்ன எது மையப்புள்ளியாக இருந்தது அந்த சம்பவம்?
இல்லை, இது முதல்ல சந்திரலேகா யார் அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இது போனால் தான் இது பார்க்குறவங்களுக்கு ஒரு முழுமையான வடிவமே கிடைக்கும். சந்திரலேகாவும் திருச்சியில் தான் படித்தவர். இப்போ இப்போ மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எந்த கல்லூரியில் படித்தாரோ அதே கல்லூரியில் இவரும் படித்தார். ஏன் இங்கே படித்தார்னா, அவருடைய தந்தை அப்போ இங்கே வேலையில் இருந்தார் திருச்சியில். அவர் தந்தையார் ஒரு மிலிட்ரியில் வேலை பார்த்தவர். ரிட்டையர்டாகி வந்ததுக்கப்புறம் அவர் ரயில்வேயில் பணியாற்றினார். ரயில்வேயில் பணியாற்றுகிற போது சென்னை டு திண்டுக்கல்ல போய் இறங்குவார், அங்கேருந்து திரும்பி வருவார். அங்கே தங்குற போது ஏ பாலசுப்ரமணியன் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியில் அப்போ பிரபலமான தலைவர். அவர் வீட்டு பக்கத்தில் தங்குற போது ஒரு பெண்ணை பார்க்கிறார். இவருக்கு பிடித்திருக்கிறது. இருவரும் காதலித்து மனம் முடித்துக் கொள்கிறார்கள். அந்த பெண் தான் சந்திரலேகாவுடைய அம்மா. சந்திரலேகான்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னுடைய நண்பர் அவர் எமர்ஜென்சி பீரியடில் அவர் கைதெல்லாம் செய்யப்பட்டார். ஜான்சன்னு பேர் அவர். அவருடைய தாயார் ஒரு மருத்துவர். அவர் அவங்க மருத்துவர் தான், அவங்க அம்மாவே சொன்னது தான் சொல்கிறேன். ஒரு முறை அவர் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்படுறாங்க சந்திரலேகாவோட அம்மா. அன்றைக்கு ஒரு அவசர சிகிச்சை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த டாக்டர் அம்மா சினிமாவுக்கு போகிறேன், ஏதாவது முக்கியம்னா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சினிமாவுக்கிட்ட போயிடுறாங்க. சினிமாவில் படம் பார்த்துட்டு இருக்கும்போது இடையில ஃபோன் பண்ணி சொல்லி இவங்களை கூப்பிட்டு வந்து வர்றாங்க. ஏன்னா எதிர்பார்க்காம இவங்களுக்கு லேபர் பெயின் வந்துடுது. அவங்க வந்து மருத்துவம் சிகிச்சை பண்ணி குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை பிறக்குது. அதுதான் சந்திரலேகா. இது ஏன் அந்த பேர் வந்துச்சுங்கிறதுக்கு இனிமேல் தான் சொல்ல போகிறேன். வந்தோடனே முடிஞ்சு போகுது. முடிஞ்சோடனே நல்ல நேரத்தில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்கும்னு நினச்சோம், நீங்கள் சொ நல்ல சுக பிரசவத்தை கொண்டு வந்து விட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சிமா அப்படின்னு வந்து இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு போகும்போது சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் இவங்க அம்மா வந்து, டாக்டர் அம்மா நீங்களே இந்த அம்மாவுக்கு பேர் வச்சுருங்க இந்த குழந்தைக்குன்றாங்க. அந்த டாக்டர் அம்மா உடனே சிரித்து கொண்டு யோசிக்காமலே சந்திரலேகான்னு சொல்லுது. உடனே அவங்களாம் சந்திரலேகான்னு சொல்லி இந்த பேர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் என்ன டாக்டராக என்னை வந்து கூப்பிட்டாங்கல்ல உங்களுக்கு லேபர் பெயின் வந்துச்சுன்னு, அப்போ நான் பார்த்துக்கிட்டு இருந்த படத்து பேர் தான் சந்திரலேகா, அதனால தான் பேர் வச்சேன்னு. இது இப்படி. அவங்க தந்தை யார்? அவர் வந்து ஒரு மலையாளி, பாலக்காடு பக்கத்தில் ஒரு சொந்த ஊர். அவர் இங்கே வருகிற போது காதலித்து இங்கே மனம் சுமந்து கொண்டார். இது அவருடைய பின்னணி. அதற்கப்புறம் இவர் வர்றார். படித்து படிக்கிற போது இவர் ஐஏஎஸ் படிப்பதற்கு ஆலோசனை செய்தவர் ஒரு கிறிஸ்தவர், திருச்சியை சேர்ந்தவர். அவர் இப்போ இல்லை, அதனால் அதெல்லாம் பேரெல்லாம் தேவையில்லை. அப்படித்தான் ஒரு ஐஏஎஸ் வர்றார். ஐஏஎஸ் வந்ததுக்கப்புறம் வர்றாரு. கடலூரில் சந்திரலேகா கலெக்டராக பணியாற்றுகிற போது அந்த மாவட்டத்தில் பிஆர்ஓவாக பணியாற்றியவர் நடராஜன். அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற போதுதான் இவருக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்படுகிறது. பெண் பார்க்கிறார்கள். பெண் பார்த்து உறுதி செய்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கே சந்திரலேகாவை அவர் அழைத்து கொண்டு போகிறார். அவர் தான் சசிகலா. இதுதான் அவருடைய தொடர்புக்கு காரணம். அதற்கு பின்னால் எம்ஜி எம்ஜிஆரை முன்கூட்டி இவருக்கு தெரிகிறது சந்திரலேகாவுக்கு. அந்த அடிப்படையில் ஜெயலலிதாவை அழைத்து வருகிற போது ஜெயலலிதாவோட நட்பை எம்ஜிஆரை உருவாக்கி வைக்கிறார்.
ம்
அந்த அடிப்படையில் தான் நடராஜனும் நடராஜனுடைய மனைவியும் கூட ஜெயலலிதா தொடர்பு வருவதற்கு காரணம் இருக்குது. இது துவக்கத்தில். அதுக்கப்புறம் இப்போ வந்துடுவோம் நேரடியாக இந்த அமில வீச்சு அப்படின்னு. பல பேருக்கு இது என்னன்னே தெரியறதில்லை. நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது சசிகலாவும் ஜெயலலிதாவும் தான் முகத்தில் இந்த அமிலத்து ஆசிட் வீச்சினாங்க என்ன வந்துச்சு. அவர்களால் அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிச்சாங்க. ஆனால் உண்மைக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை என்பது எனக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா அவங்களே இன்னைக்கு வரல அதை பற்றி பேசலை. சந்தர்ப்பமும் சூழ்நிலை அப்படி வந்துச்சு. ஏனென்றால் நான் முன்னாலேயே சொன்னேன், ஜெயலலிதாவும் சந்திரலேகாவும் நல்ல நட்போடு இருந்தாங்க. முதலமைச்சராக வருகிறவை நட்போடு இருந்த அவர்கள் முதலமைச்சராக ஜெயலலிதா வந்த உடனே ஏன் பிரிஞ்சாங்க? சூசகமாக ஒன்று சொல்லிடுறேன், அதை புரிஞ்சா புரிஞ்சுங்க. எம்ஏஎம் ராமசாமி என்று ஒரு தொழிலதிபர் முதலமைச்சராக ஆனவுடன் ஜெயலலிதா ஆனவுடன் அவரை பார்ப்பதற்காக நேரம் ஒதுக்கி தரவும் கேட்கிறார். போய் பார்க்கிறார். பார்த்தோன்னே அந்த அம்மா, இப்போ நான் முதலமைச்சராக வந்தோடனே எல்லாம் வர்றீங்க, எனக்கு உங்கள் மேலே வருத்தம் இருக்குது அப்படின்னாங்க. என்னன்னு கேட்குறாரு அவர். தேர்தல் நேரத்தில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அந்த நேரத்தில் நீங்களாம் எனக்கு உதவி பண்ணியிருக்கலாம்னு. என்னது, என்ன இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் அனுப்பிங்கன்னு சொல்லி தானே ஒருத்தர் வந்து வந்தாங்க, அவங்ககிட்ட நான் ஒரு தொகையை கொடுத்து அனுப்பிச்சேன், உங்களுக்கு வரலையா என்று சொன்னார். இந்த உரையாடலுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறதா இல்லையா என்று நீங்களே முடிவுக்கு வந்துருங்க. அதற்கு பின்னால் இவர்களுக்கு பின்னால் உறவு இல்லாமல் போயிடுது. இவருடைய கணவர் கணவராக இருந்தவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவருடைய வீடு தான் இப்போ இவங்க இருக்கிற வீடு. கடற்கரை ஓரத்தில் இருக்க அந்த வீடு இருக்கே, அந்த வீடு அந்த வீடு இவர் பேரில் மாற்றுறதுக்கு செல்வராஜ் அவருடைய கணவர் பேர், இவர் பேரில் மாற்றுற போது மாற்ற அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணுற நேரத்தில் அதுக்கு சாட்சி கையெழுத்து போட்டவர் நடராஜன். ரொம்ப பேருக்கு யாருக்கும் தெரியாது, அது அதுவும் எனக்கு தெரியும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிளவு வந்துருச்சு. பிளவு வந்ததற்கு பின்னாலே அரசியல் ரீதியாக இந்த சம்பவம் நடக்கலைங்கிற முதல்ல புரிஞ்சுக்கணும். சுப்பிரமணிய சாமியினுடைய மனைவி மும்பை என்று உங்களுக்கு தெரியும். அந்த மும்பையில் இன்னைக்கு அவர் இருக்கிறார். ஜெகதீஷ் ஷெட்டின்னு ஒருத்தர் இருக்கிறார். சந்திராசாமி இது ஒரு சுப்பிரமணிய சாமிக்கு ரெண்டு பேர் செயலாளராக இருந்தார். முதலமைச்சர் அந்த அமைச்சராக இருக்கிற போதும் சாதாரணமாக இருக்கிறவங்க. ஒருவன் அரவிந்த் சதுர்வேதின் டெல்லிக்காரன், இன்னொருத்தர் இந்த ஜெகதீஷ் ஷெட்டி. இந்த ஜெகதீஷ் ஷெட்டி தான் இந்த சம்பவம் நடக்கிற போது அவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சில பேர் பேசி கொண்டதை வைத்துக்கொண்டு ஏதோ இது நடந்து இங்கே பம்பாயிலிருந்து தான் அந்த ஆட்கள்லாம் பண்ணாங்களா என்று அவர் சொல்லும்போது நான் இருந்தேன்.
ம்
நான் இருக்கிற போது தான் சொன்னார். அவர் சொன்னதை வைத்துக்கொண்டு தான் அப்போ சில காசிப்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த செய்தி மூட் அவுட் ஆகிறதுக்கே இந்த இந்த செய்தியிலிருந்து தான் வந்தது. சுர்லான்னு ஒரு பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சுர்லா என்பது அவனுடைய பேர் அல்ல, தமிழ்நாட்டுக்காரர், அவருடைய பேர் வேற. அங்கே டெல்லி வந்து மும்பையில் இருக்க மக்களுக்கு வந்து சுர்லா சுர்லான்னு சொல்லி வந்தாங்க. அவனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் அவன் மாட்டிக்கொண்டான். ஆனால் மும்பையிலிருந்து வந்தார்கள் என்பதும் உண்மை. அது காலம் கடந்து போச்சு. இப்போ அதை பற்றி ஆழமாக சொல்லி யாருக்கு எந்த பயனும் வரப்போறதில்லை. அந்த ஆசிட் அடிப்பதற்கும் அரசியலுக்கும் என்ன காரணமும் இல்லை. அதற்கு காரணம் வேறு. அங்கு இருக்கிற ஒரு தொழிலதிபர் அவர் தன்னுடைய ஆத்திரத்தை கோபத்தை தீர்த்து கொள்வதற்காக இதை செய்தார். அது என்னவென்பதை அவங்களே சொல்லட்டும், நம்ம ஏன் சொல்லுவானே. இதுதான் நடந்தது. அதற்கு பின்னாலே அதுவரை சுப்பிரமணிய சாமிக்கும் சந்திரலேகாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
ஓ, இந்த ஆசிட் வீச்சு வரையும்
ஆ ஆசிட் வீச்சு வரணும்ல. இப்போ
வளர்மதி பேரெல்லாம் அடிபட்டாங்களே.
அதைத்தான் இப்போ நான் இது சொல்லிட்டா உங்களுக்கு பல விஷயம் புரிஞ்சுனுங்க தான் சொல்கிறேன். இது ஒன்றும் யாரும் சொல்லாத நானும் சொல்லாத செய்தி.
ம்
இப்படி இருக்கிற போது சுப்பிரமணிய சாமிக்கு நெருக்கமாக நண்பராக இருந்தவர் சேஷன், பழைய தேர்தல் கமிஷனர். நான் டெல்லியில் ஒரு நாள் இருக்கிற போது தான் ரெண்டு பேரும் வாங்க சேஷன் பேசணும் போயிட்டு வருவோம்னாரு. ரெண்டு பேரும் போனோம். போகிற வழியிலே ராமசாமி என்று உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். போகிற வழியில் அவரையும் பார்த்தோம். அவர் வந்து கொஞ்சம் அந்த சந்திரலேகா ரொம்ப அடிபட்டிருக்காங்க, கொஞ்சம் நீங்கள் ஏதாவது முடிஞ்சால் உதவி பண்ணுங்க என்று அவர் சொன்னார். சேஷனை பார்க்கிற போது அவர் சொன்னார், சந்திரலேகாவுக்கு இப்போ அரசியல் ரீதியான ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணணும்னு சொன்னார். சரின்னு இவரும் சொன்னார். வெளியே நான் இப்போ அமைதியாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். வெளியே வந்தோடனே சுப்பிரமணிய சாமி கார் ஓட்டுறார். ஏன் சேஷன் சொன்னாருங்கிறது ஒரு காரணம். சேஷனும் சந்திரலேகாவுடைய தந்தையும் ஒரு வகையில் உறவினர்கள். அவரும் கேரளாவை சேர்ந்தவர். இங்கே வந்து கல்யாணம் பண்ணது தான் காரணம்னு சொல்லிட்டேன். அதனால தான் அவர் நெருக்கடி கொடுத்தாங்க. அதற்கு பின்னால் தான் இவர் வந்து சந்திரலேகாவை பார்க்கிறார் சுப்பிரமணிய சாமி. இது ஒன்று. வெளியே வருகிற போது பேசியதே நான் சொல்லிடுறேனே, எனக்கு சந்திரலேகா பற்றி இப்போ தான் படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு தெரியும்னு சொல்லிட்டேன். வெளியே வர்ற போது என்ன சார் நம்ம கட்சியிலே சேர்த்தலாம்னு நினைக்கிறேன், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் தயவு செஞ்சு நல்லா யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் என்ன அப்படின்னாரு. இல்லை, நான் ரொம்ப நாசுக்காகவும் நளினமாகவும் சொன்னேன். தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு சக்தியோடு இருந்த ஆட்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே இந்த இந்த அம்மாவுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்துச்சு. அந்த ரெண்டு பேருமே இவங்களை தள்ளி வச்சாங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். நான் பூடகமாக சொன்னேன், எதையும் வெளிப்படையாக சொல்லாமல். அதனால் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ அவர் சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு நினைவு இருக்குது. Do you think I am a weak person அப்படின்னார்.
நான் சொன்னேன், நீங்கள் வீக் பர்சனா ஸ்ட்ராங் பர்சனா அது அல்லங்க, எனக்கு தோன்றியதை உங்களுக்கு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது உங்கள் விருப்பம். இதுதான் அதனுடைய பின்னணி. இதுக்கப்புறம் கேளுங்க.
இல்லை, அதான் இப்போ இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் களத்திலிருந்து நேரடியாக பல்வேறு விஷயங்களை, தெரியாத விஷயங்கள், மும்பை சூர்லாம்லாம் சொல்கிறீங்க. பொதுமக்கள் மத்தியில் அன்று பேசப்பட்டது, அன்று பேசப்பட்டதுன்னா இது குறித்து பேசப்பட்டது. ஏன்னா அந்த கணத்தில் என்ன பேசப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. என்ன சொல்கிறாங்க, வளர்மதி பேரை யூஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அந்த சம்பவத்திற்கும் வளர்மதிக்கும் காரணம். அப்புறம் இந்த கேஸ் போட்டது, சுப்பிரமணிய சாமியினுடைய கேஸ், இந்த வழக்கு, ஜெயலலிதா அவர்கள் மீது அவதூறு பரப்புகிறாங்க, இந்த கோபத்தில் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிற விஷயத்த பலரும் சொல்
நீங்கள் நான் முதல்ல சொன்னது நீங்கள் கே சரியாக கவனிக்கலை.
ம்
இந்த சம்பவம் நடந்ததுக்கு பின்னால் தான் சுப்பிரமணிய சாமிக்கும் சந்திரலேகாவுக்கும் அறிமுகமே இருக்குது. அதுக்கு முன்னால் அறிமுகமே கிடையாது.
ம் ம்
அதனால் இந்த சம்பவம் இது இவர் பண்ணதுனால அந்த சம்பவம் நடந்துச்சு
இல்லை, அப்புறம் ஏன் அதிமுக ஜெயலலிதா இவங்க வளர்மதி உங்க பேர்லாம் அடிபடுது?
இல்லை. வளர்மதி பேர்லாம் தப்பாக யாரோ சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் என்ன கேட்க சொல்கிறேன்னா, இன்னமும் அந்த சந்திரலேகா உயிரோட தானே இருக்குது, அதை பற்றி வெளிப்படையாக பேசணுங்கிறேன்.
ம் ம்
ஏன் பேசாம இருக்குது? அதனால் அவர்களே அதை பற்றி சொல்வதற்கு தயங்குறாங்க. அப்போ அப்படி ஒரு அப்படி ஒரு காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம். அவரிடம் தெளிவு இருக்கும், உண்மை இருக்குன்னாக்க வெளிப்படையாக பேச வேண்டியதானே. ஏன் பேச மறுக்கிறாங்கிற அந்த கேள்விக்கு விடை தேடுங்க, உண்மை தெரியும்.
ஆனால் இதற்கு ஜெயலலிதா அம்மையார் காரணம் கிடையாது.
நிச்சயமாக ஜெயலலிதாவோ சசிகலாவோ வளர்மதியோ காரணம் இல்லை என்பது எனக்கு தெரியும். யாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. புலனாய்வு அதிகாரிகள் கண்டுபிடிக்கட்டும்.
சரி, அதிமுக தரப்புல இருந்தும் இது நாங்கள் பண்ணலன்னு இது வரையும் எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்களா?
இல்லை இல்லை அப்பெல்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு சொல்ல சொன்னாங்க. ஆனால் எப்போதுமே சில நேரத்தில் உண்மையை சொல்லும்போது மக்கள் ஒரு கொந்தளிப்பான நிலைமை. ஒன்று வேணாம், ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டார். ஒரு நாள் ரெண்டு நாள் வருஷ கணக்கில் நம்ம என்ன கரடியாக கத்தினாலும் யாரும் கேட்க தயாரா இல்லையே. இப்போ ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் தான் அதை பற்றி பேசுகிற போது காது கொடுத்து கேட்குற மனநிலைக்கு வந்திருக்காங்க. சாதாரண ம மக்கள் அப்படித்தான். அவர் அவருடைய குறை சொல்ல முடியாது. அவருடைய நல்ல எண்ணம், யதார்த்தமான அந்த உணர்வு இருக்கே, அது ஒரு சொன்னால் இப்படி இருக்குமான்னு அந்த கோவப்படுவாங்களே ஒழிய, ஆத்திரம் அறிவுக்கு சத்துருமா. அதுபோல் உணர்ச்சி வசப்படுகிற போது பல உண்மைகள் புரியாது. அந்த பக்குவமான நேரத்தில் உண்மையை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள ஒழிய, அந்த சூழ்நிலை சரியில்லாத நேரத்தில் சொல்லும்போது உண்மை யாருக்கு எடு எடு எடுபடாது. அந்த மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. ராஜீவ்காந்தி கொலை நடக்கிற போது இந்த ஒரு சாதாரண சின்ன விஷயம் தானே. இருபத்தொன்னாம் தேதி நைட்டு கொலை நடக்குது, அடுத்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி முழுக்க அந்த இடத்தை போலீஸ் சீல் வச்சிருது. இருபத்தி மூணாம் தேதி தான் பூர்வாங்க விசாரணை ஆரம்பிக்குது. ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் வந்த பத்திரிகையிலேயே புலிகள் தான் கொலை, விடுதலை புலிகள் தான் கொலை செய்யலாம் அறிக்கை கொடுத்தாருன்னா அவர்கிட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்னு அப்பவே ஒரு ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொதுக்கூட்டம் போட்டு பேசினேன், ஒரு ஆள் ஏற்றுக்கல. ஆனால் காலம் கடந்து இப்போது இது முப்பது ஆண்டுகள் கழித்து தான் நீ சொன்னது கரெக்ட் தான் ஐயா, அது உண்மைதான். அது எப்படி விசாரணையை தொடங்குறதுக்கு முன்னாலே அவர் சொன்னார்.
அப்போ அவர்கிட்ட இருந்து விசாரணை ஆரம்பிச்சிருக்கணும் இல்லையா? இன்னைக்கு வரலையும் ஏன் விசாரிக்கல என்று கேட்கிறார். அதே போல தான் இந்த சம்பவம். இந்த சம்பவம் ஒரு ஒரு உணர்ச்சியை தூண்டுகின்ற, அந்த மக்கள் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கிற போது, யாராவது ஒருத்தன் அந்த நேரத்தில் ஒரு எப்பவுமே என்ன கேட்டால் திருடுறவன் ஓடுற போது, கூட்டத்தில் ஓடும்போது அந்த முன்னால் ஓடுறான் ஓடுறான் திருடன் ஓடுறான் திருடன்னு சொல்கிற மாதிரி சம்பந்தப்பட்டவர்கள் தன்மை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மற்றவர்களை திசை திருப்புகிற நேரத்தில் அது உண்மை போல மக்களுக்கு தோற்றம் அளிக்கிற போது இவர்களுடைய யதார்த்தமாக பார்க்குறாங்களே, நேரடியாக அதில் ஈடுபடாதனால அது உண்மையாக இருக்குமோ என்று நினைக்கிறாங்க.
திருட திருடங்க
அப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த சம்பவம். அப்படித்தான்
அப்படின்னாலும் அந்த தமிழ்நாட்டில் அன்னைக்கு ரூலிங் பார்ட்டி அதிமுக, அதிமுக மீது தொடர்பே இல்லாமல் இப்படி ஒரு பழியை சுமத்தினதை எப்படி?
இல்லையா? அவங்க அப்பவே எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா நான் திரும்பி உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், அந்த ஆட்சி போயிடுச்சு இல்லை, இவ்வளோ வழக்கெல்லாம் போட்டாங்கல்ல, ஏன் அதே சுப்பிரமணிய சாமி சந்திரலேகாவும் அந்த அவங்க மேலே வழக்கு போட வேண்டியதானே?
ம்
ஏன் இன்னைக்கு கூட அதை பற்றி ஏன் பேச மாட்டான்னு கேட்குறேன்.
அப்ப இவங்க வந்து சும்மா அதிமுக மீது அப்படி ஒண்ணு இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க, அது தப்பு இல்ல.
இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். தப்பா தப்ப தப்பு இல்லாம செஞ்சதா எதுவுமே தப்பு இல்லை.
இல்ல அப்படி இல்ல, அதாவது தன் மீது உண்மையிலேயே எந்த ஒரு தாக்குதலும் நிகழ்த்தாத ஒரு கட்சியின் மீது, கட்சியின் உறுப்பினர்கள் மீது
இவங்க என்னன்னு கேட்டா தனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணு போட்டு நினைக்கக்கூடியவங்ககிட்ட நீங்க இப்படித்தான் எதிர்பார்க்க முடியும். நமக்கு எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, அவங்க நமக்கு வேண்டாதவங்களா, அவங்க இமேஜை கெடுப்போம், அதை பண்ற வேலை தானே. இவங்க அப்படித்தானே போயிட்டு இருக்காங்க. ஏங்க ஒரு கட்சின்னு சொல்லிட்டு பிஜேபின்னு கட்சின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் ஆட்சியில் இருக்கிற எவனுக்குமே பொருளாதாரத்தினுடைய அரிச்சுவடியே தெரியாதுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய விமர்சனம். அதுக்கு தயாராக இருக்கிறோம், எதை வேணாலும் செய்வாங்கல்ல.
இல்ல. அப்ப நீங்க வந்து இப்படி சொல்றபடி பார்த்தா நீங்க சொல்ற கோணத்தில் இப்ப இவர்கள் செய்யவில்லை என்றால் வேற யார் செய்தாருங்கிற கோணத்திலேயே இந்த வழக்கு போகலையா?
போகலைங்கிறதா விஷயம். அதான் யாருக்கு தெரியும் இல்லை.
அப்ப கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சா? இருபது
நான் என்ன சொல்றேன், நான் அதுதான் உங்களுக்கு சூசகமாக சொன்னேன்.
ம்
நான் ஏன் சொல்லணுங்கிறதா என்னுடைய கேள்வி. இவ்வளோ பெரிய புலனாய்வு அமைப்பு, பெரிய போலீஸு, சிபிஐ என்னென்னமோ இருக்கு, அவங்க கண்டுபிடிச்சு சொல்லட்டுங்கிறேன். இந்த எப்படி ராஜீவ்காந்தி கொலையோ அதே போல இவ்வளோ வருஷம் ஆச்சு இல்லை, ஏன் அதை பற்றி என்ன கண்டுபிடிக்கல? ஒரு அப்பாவி அந்த சுல்லா போய் பாக்ஸில் நிற்க வச்சு வக்கீல்லாம் சேர்ந்து அடிச்சான்ல, எவ்வளோ பெரிய கொடுமை. அவனுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த அடித்த அந்த வக்கீல்களாவது எந்த நம்ம தப்பு பண்ணிட்டேன்னு எவனா நினைச்சானா? சாட்சி சொல்ல வரும்போது உள்ள கோர்ட்டுக்குள்ளே அடித்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம். அதுதான் கொடுமை. உண்மையான குற்றவாளிகளை இந்த சமூகம் கண்டுகொள்ளாமல் விடுகிறது.
இல்ல இது அவங்க இல்ல இது அவங்களும் சம்மந்தப்பட்ட அந்த ஆசிட் யார் மீது வீசப்பட்டதோ அவங்களும் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்பாவிகள் பல பேர் மாட்டிக்கிறான். அதைத்தான் ஏன் இப்பவும் உயிரோட தானங்க இருக்காங்க, ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு அதான் கேட்கிறேன். நீங்க நாளைக்கே அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேளுங்க, சொல்லட்டும்.
ம்
அவங்க சொல்றது நியாயமா இருந்துச்சுன்னா நானும் அவங்கள பாராட்டுறேன்.
இல்ல உங்களுக்கு தெரியும் யார் பண்ணாங்கன்னு,
ஏன்னா எனக்கு அவங்க மூலமாவே எனக்கு தெரியும்.
அப்படி யாருன்னு சொல்லாம
ஏன் சொல்லணும்? நான் ஏங்க சொல்லணும்? சம்பந்தப்பட்டவங்களே சொல்ல, நான் ஏங்க சொல்லணும்? நீங்க நல்லா இருக்கே, இது நியாயம். சம்பந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்கள அதை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டாங்களாம்.
இப்போ உங்க நண்பர் இப்ப சுப்பிரமணிய சாமிக்கும் தெரியும் அதெல்லாம்.
வேடிக்கை பார்த்தா நம்ம சொல்லணுமா? அவருக்கு அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாதுங்க. உலகத்துல எந்த விஷயம்னாலும் அவருக்கு தெரியாத என்ன இருக்கு? இதுவும் அவருக்கு தெரியும்ல, அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே.
ஆனால் அவர் எவ்வளோ பெரிய கில்லாடிங்கிறதுக்கு ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன். ராஜீவ்காந்தி கொலை நடந்த கொலை முன்னாலேயே ஜெயலலிதாவுக்கு தெரியும், ஜெயலலிதாவுக்கும் பங்கு இருக்குன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
சொன்னாரா? ஜெயின் கமிஷனில் அபிடவிட் போட்டாரா? அதே ஜெயலலிதாவோட கூட்டு சேர்ந்து தேர்தலில் நின்று அவர் ஜெயிக்கிறதுக்கு ஏ வாமா என்ன கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணுமா சொன்னாரா இல்லையா? ஆக தங்களுடைய ஆதாயத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக எதையும் பேசுவது எப்படியும் பேசுவது என்று இருக்கிற இவர்களை போன்றவர்களை பொதுமக்கள் தான் இவர்களை ஒதுக்க வேண்டும். அப்படி ஒதுக்குவதன் மூலமாக தான் ஒரு நல்ல சமூகம் உருவாக முடியும், நல்ல அரசியல் உருவாகும்.
கண்டிப்பாக வரலாற்றின் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் அது, பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். அதில் நீங்கள் வந்து இன்று வந்து யார் குற்றவாளி என்பது குறித்து நீங்கள் விடை கண்டுபிடிங்கன்னு சொன்னாலுமே யார் செய்யவில்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவுபடுத்தியிருக்கீங்க. எந்த காரணத்தை கொண்டும் செய்யாமல் ஒரு நிரபராதி வந்து பழியை சுமக்கக்கூடாதுன்னு. ஏன்னா பொது புத்தியில் அப்படி ஒரு பார்வை இருக்குது.
இருக்கு.
பொது புத்தியில் ஏன்னா நீங்களே சொன்னீங்க பலரும் இதை ஜெயலலிதாவும் சசிகலாவும் செஞ்சதா நம்புறாங்க பலரும் அப்படின்னாங்க. ஆனால் உங்களுடைய இந்த நேர்காணல் மூலம் கண்டிப்பாக இதில் அதிமுகவில் உள்ள எந்த ஒரு தொண்டருக்கும் தலைவருக்கும் இதில் துளியும் தொடர்பு இல்லை. இது ஏதோ அவங்களுக்குள்ள நடந்த ஒரு உள்நாட்டு சதிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள தான் நடந்திருக்கு.
அதாவது அதிமுக இப்படிப்பட்ட காரியம் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், நீங்கள் ஊடகவியலாளர், அதனால் சொல்கிறேன். இதே தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஒரு பத்திரிகை அலுவலகத்துக்குள்ள அதிமுக அடித்து மூணு பேர் அந்த வேலை பார்த்தவங்க செத்து போனாங்க. அந்த பத்திரிகை நடத்தினவர் அந்த ஆசிரியர் உரிமையாளர்னா இப்போ அதிமுக ஆதரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம்ல. அதனால் உண்மை என்பது தெரிந்தாலும் அவருடைய லா ஆதாயத்திற்காக மாற்றிக்கிறாங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும். எந்த ஒரு நாட்டில் ஜனநாயகத்தில் மக்கள் தெளிவோடு இருக்கிறார்களோ அங்கே வந்து எல்லாமே சரியா இருக்கும். மக்கள் குழப்பத்தில் இருந்தால் எல்லாமே குழப்பமாக தான் இருக்கும். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், மக்கள் தெளிவுபடணும்.
கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான சம்பவம் குறித்து அதன் பின்னணி குறித்து இப்பயும் மர்மம் இலகாத வகையில் ரொம்ப மர்மமான விஷயங்களை அதே சமயம் பின்னணியில் உள்ள யார் யார் எங்கே இந்த தொடர்பு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், மக்கள் விடை தேடுவாங்க, சம்மந்தப்பட்டவர்களும் பதில் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நேரம் ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை வழமை போல் இந்த வரலாற்று சம்பவங்களை எடுத்துரைமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.